போகிறது. எல்லாவற்றையும் நான் என்ன பண்ணிட்டேன்?
நஷ்டம் என்று எண்ணினேன்.
நஷ்டம் என்று எண்ணினேன். அடுத்தது
அவரை அறிகிற அறிவின் மேன்மைக்காக எல்லாவற்றையும் நஷ்டம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறேன்.
ஆ, என்ன பண்ணாரு? எல்லாவற்றையும் நஷ்டம் என்று, எல்லாவற்றையும் குப்பை அப்படின்னு நினைச்சிட்டேன் நான். எல்லாவற்றையும் நஷ்டம். ஏன்? நான் எல்லாவற்றையும் அறிந்து கொண்டேன், அறிவை பெற்றுக்கொண்டேன். இந்த உலகத்துல பாத்தீங்கன்னா இன்னைக்கு டிஜிட்டல் வேர்ல்டு அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? மீடியா. பிள்ளைங்க கையில ஒரு செல்போன் போச்சுன்னா அதுக்குள்ள இருக்கிற எல்லா நரம்புகளையும் பிள்ளைங்களுக்கு தெரியும், அதற்குள்ள இருக்கிற ரத்த நாளங்கள் எல்லாம் தெரியும். இன்றைக்கு இருக்கிற பிள்ளைங்களுக்கு நம்ம அவங்கள ஆன்னு பார்த்துட்டு இருக்கோம். எப்படி இது, எப்படி இந்த அறிவு? நீங்க படிக்க வச்சதுதான், இல்ல நீங்க சொல்லி கொடுத்ததுதான். உங்க பிள்ளைங்களை அறிவு பெருகணும், அறிவு பெருகணும். கடைசி காலத்துல தானியேல்ல சொல்றாரு, அறிவு பெருகி போகும் அப்படின்றார். அறிவு பெருகி போகும். அப்போ இன்றைக்கு இங்கிருந்து எப்படி நம்ம வந்து ஒரு செவ்வாய் கிரகத்துக்கு போகலாம் அப்படின்ற ஒரு ஞானம் இன்றைக்கு மனுஷன்கிட்ட இருக்கு. அந்த அளவுக்கு அறிவு திறன் போயிடுச்சு. எப்படிப்பட்ட அணு ஆயுதங்கள், ஆச்சரியமான ஆயுதங்களை வச்சு ஒரு நாடு இங்க இருந்துட்டு இன்னொரு நாட்டை தாக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா அறிவு அறிவு பெருகி போயிருக்கு. அப்போ இந்த அறிவை நான் என்ன பண்றேன், இன்னும் அந்த ஏஐ டெக்னாலஜி நான் வளர்த்துக்கணும், படிக்கணும், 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 படிக்கணும்ட்டு நான் எல்லா டெக்னிக் வேலையும் நான் கத்துக்கிறேன், படிக்கிறேன் அப்படின்னு சொன்னா கூட அது பவுல் சொல்றாரு, இவைகள் எல்லாம் எனக்கு நஷ்டம், இவைகள் எல்லாம் எனக்கு குப்பை. நான் பேசுவது இந்த உலக ஞானத்தை அல்ல, இந்த உலக தலைவர்களுடைய ஞானத்தை அல்ல, இந்த உலகத்தின் அதிபதிகளுடைய ஞானத்தை அல்ல, மாறாக தேவனிடத்திலிருந்து புறப்பட்டு வருகின்ற தேவ ஞானத்தை தான் நாங்கள் பேசுகிறோம், உபதேசிக்கிறோம் என்று பவுல் சொல்றாரு. ஏன்? நான் அவரை பற்றி அறிகின்ற அறிவை நான் பெற்றுக்கொள்ளலனா எனக்கு என்ன? எல்லாம் குப்பை. உன்னை படைத்த தேவனை நீ அறிந்து கொள்ள வேண்டும். உன்னை படைத்தவர், உன்னை அழைத்தவர், உன்னை பங்கு கொள்ள வைக்கிறவர் எப்படிப்பட்டவர், உனக்குள்ளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறவர் எப்படிப்பட்டவர் என்பதை நீ அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் ஆண்டவர் விரும்புகிறவராக இந்த வேதத்தையே நம்ம கையில கொடுத்திருக்கிறாரு. அப்போ ஆண்டவரை பற்றி உன்னை உனக்குள்ளாக இருக்கிற ஆண்டவரை அறிந்து கொள்ள இந்த வேதத்தை நீ எப்போதை படி, வேதத்தை அறிந்து கொள், ஆண்டவரை நீ அறிந்து கொள்வாய். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்படியே நாம் எழுந்து நிற்போம், அப்படியே நாம் எழுந்து நிற்போம். ஆண்டவருடைய சமூகத்துல நம்மை முற்றிலுமாக அர்ப்பணிப்போம். மீண்டும் ஒரு முறையாக ஆண்டவருடைய தொடுதலை நாம் உணர்வோம். கண்களை மூடி, அப்பா எனக்கு உம்முடைய ஜீவனை கொடுங்க, உம்முடைய உயிரை கொடுங்க ஆண்டவரே, உம்முடைய வல்லமை என் மீது இறங்கி வரட்டும் அப்பா. இன்றைக்கு நான் பெற்றுக்கொண்ட இந்த அபிஷேக வல்லமை, இன்றைக்கு நான் பெற்றுக்கொண்ட இந்த கிருபைகள், இன்றைக்கு நான் பெற்றுக்கொண்ட இந்த வார்த்தையின் வல்லமை அப்பா என் மீது இன்னும்.